கண்ணகி நகர் பகுதியில அரசாங்கம் கொடுக்கக்கூடிய வீடுகள் எந்த அளவுக்கு வந்து தரமானதா இருக்கு அப்படின்றத பத்தி பேசியிருந்தோம். அதை தொடர்ந்து அதாவது உங்க காணொலி வெளியாகி ஒரு 2 நாட்கள்ல பாத்தீங்கன்னா அந்த பகுதியில இருக்கக்கூடிய திருநங்கைகள் பலரும் வீதிக்கு வந்து எங்களுக்கு கொடுத்த வீடு தரமற்றதா இருக்குன்னு போராட்டம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுடைய காணொலியை பார்த்து அவங்க வந்து ஊக்குவிக்கப்பட்டாங்களா அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள் பேசப்படுது.
கண்ணகி நகர்ல வீடு கொடுத்துக்கிறாங்க. இன்னும் அந்த வீட்டுல எங்களால 4 வருஷமா ஒரு குடும்பம் நடத்த முடியல. போய் நாங்க கண்ணகி நகர்ல நாங்களே வரோம். எங்களுக்கு எந்த மாதிரி டொக்குல வீடு கொடுத்துக்கிறாங்கன்னு நீங்களே பாருங்க. அதுல எங்களால ஒரு நிமிஷம் வாழ முடியல.
கண்ணகி நகர், எழில் நகர்ல மட்டும்தான் திருநங்கைகள் வந்து வசிக்கிறதுக்கு அது தகுதியான இடம் கிடையாது. ஏன்னாக்கா எங்க எல்லாருக்குமே வந்து ஊருக்கு ஒதுக்குப்புறத்துல வீடு கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சில கம்ப்ளைண்ட்ஸ் நிறைய வந்து என்கிட்ட வந்தது. நானும் வந்து அதெல்லாம் நேர்ல போய் பார்த்திருக்கேன். போராட்டம்ன்றதுக்கு முன்னாடி வந்து எல்லாருமே ஸ்லம் போர்ட்ல போயிட்டு இதை பத்தி எல்லாம் பேசியிருக்காங்க. ஸ்லம் போர்ட்ல வந்து அவங்களுக்கு தகுந்த ஒரு பதிலோ கரெக்டான ஒரு முறையாவோ வந்து அவங்கள செயல்படுத்தல.
எங்களுக்கு எந்த வாழ்வாதாரமும் இல்ல.
சோ என்னோட வீடியோ வெளியே வந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே என்ன பண்ணிருக்காங்க, செயல்படுத்துறது எனக்கு ரொம்பவே சந்தோஷம் தான். பட் ஆனா அவங்க தவறா அதை வந்து செயல்படுத்திட்டாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த மெயின்டெனன்ஸ் காசு எல்லாமே வந்துட்டு கவர்மெண்ட்ல தான் கட்டுறோம், பிரைவேட்டா யாருக்குமே பண்ணலையே.
அப்ப அதற்கான மெயின்டெனன்ஸ் அவங்க சரியா பண்ணிருக்கணும்ல.
அதுதானம்மா பிரச்சனை. அதாவது போன வீடியோல கூட வந்து நான் ஒரு வீடியோ காட்டியிருப்பேன், அது நல்லா பாருங்க. நாங்களே கஷ்டப்பட்டு கடகடையா ஏறி கை கால் வலிச்சு ஏதோ வந்து வீட்டுல ரெஸ்ட் எடுக்கலாம், பேனை போடுன்னு படுக்கலாம்னா பியூஸ் புடின்னு போயிட்டு இருப்பாங்க. யாரை போய் கேட்பீங்க? கேட்க முடியாது. சரி, இன்னைக்கு அந்த மாதிரியான சில சில பிரச்சனை. மெயின் தண்ணி கிடையாது, ரெண்டாவது கரண்ட் கிடையாது, மூணாவது நம்ம வீடை பூட்டிட்டு இப்படி வெளியே போனோம்னா.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பவித்ரா சிவகுமார். திருநங்கை சமூகம், அதாவது மூன்றாம் பாலினமா இருக்கக்கூடிய இவங்களை வந்து இந்த சமூகம் வெறுத்து ஒதுக்கும் பொழுது இவங்க சக திருநங்கைகளையும் மூத்த திருநங்கைகளையும் நாடி போறாங்க. ஆனா அவங்களாலேயே இவங்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்படும் பொழுது அந்த அச்சுறுத்தலை வெளியே வந்து ரொம்ப தைரியமா வெளிக்கொண்டு வந்து சமூகத்திற்கு திருநங்கை சமூகத்துல இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்ற விஷயங்களை எடுத்துரைத்த வெளிச்சம் அறக்கட்டளை நிறுவனர் திருநங்கை மந்த்ரா அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
கடந்த வீடியோல பாத்தீங்கன்னா நம்ம வந்து கண்ணகி நகர் பகுதியில அரசாங்கம் கொடுக்கக்கூடிய வீடுகள் எந்த அளவுக்கு வந்து தரமானதா இருக்கு அப்படின்றத பத்தி பேசியிருந்தோம். அதை தொடர்ந்து அதாவது உங்க காணொலி வெளியாகி ஒரு 2 நாட்கள்ல பாத்தீங்கன்னா அந்த பகுதியில இருக்கக்கூடிய திருநங்கைகள் பலரும் வீதிக்கு வந்து எங்களுக்கு கொடுத்த வீடு தரமற்றதா இருக்குன்னு போராட்டம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுடைய காணொலியை பார்த்து அவங்க வந்து ஊக்குவிக்கப்பட்டாங்களா அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள் பேசப்படுது.
வீடு கொடுத்துக்கிறாங்க. இன்னும் அந்த வீட்டுல எங்களால 4 வருஷமா ஒரு குடும்பம் நடத்த முடியல. அதே மாதிரி நாங்க குடும்பம் நடத்த பாத்திர பண்டெல்லாம் எடுத்துன்னு போய் நாங்க அங்க போட்டு குடும்பம் நடத்தினோம்னா மறு நிமிஷமே அந்த வீட்டுல இருக்க மாட்டேன்றாங்க. எல்லாத்தையும் ஒடிச்சு எடுத்துன்னு போயிடுறானுங்க. ரவுடி பசங்க, பொறுக்கி பசங்க. போய் நாங்க கண்ணகி நகர்ல நாங்களே வரோம். எங்களுக்கு எந்த மாதிரி டொக்குல வீடு கொடுத்துக்கிறாங்கன்னு நீங்களே பாருங்க. அதுல எங்களால ஒரு நிமிஷம் வாழ
கொடுத்தது எங்களுக்கு எந்த வாழ்வாதாரமும் இல்ல.
இன்னும் எங்களுக்கு கொடுக்கல. இதை பாருங்க, ஒரு
அப்படியே எங்களுக்கு வேணாம்,
நாங்க இதை கிழிக்கிறோம். ஓட்டர் ஐடி கார்டு எல்லா கடையும் இங்கே கொளுத்துவோம். ரோட்லயும் நாங்க கொளுத்திடுறோம். எங்க திருநங்கைகளை, தமிழ்நாட்டுல இருக்க திருநங்கைகள் எல்லாருமே அகதியா விட்டுருங்க.
இது குறித்த உங்களோட பார்வை என்ன மேம்?
அதாவதுமா, கண்ணகி நகர், எழில் நகர், எர்ணாவூர் சுனாமி கோட்ரஸ் இதுலெல்லாம் வந்துட்டு நம்ம அரசாங்க சார்பா வந்து இலவச வீடுகள் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் நான் கூட வந்து ஒரு தவறு பண்ணேன். இலவச வீடு இலவச வீடுன்னு சொல்லிட்டு இருந்தேன். அந்த சாரி, அதுக்கு வந்து நான் சாரி கேட்டுடுறேன். பட் அது இலவச வீடு தான், ஆனா இலவசம் கிடையாது. அது எப்படி சொல்லணும்னு எனக்கு தெரியல. பட் இலவச வீடுன்ற பேர்ல தான் எங்க எல்லாருக்குமே கொடுத்தாங்க.
மானிய தொகைகள் ஏதாவது வசூலிக்கப்பட்டுச்சா?
இல்லம்மா, அதாவது அது என்ன பண்றாங்கன்னா இலவச வீடு அப்படின்றதுதான் கொடுத்தாங்க. ஆனா வந்து அதை நாங்க இலவசம்னு எடுத்துக்கிறதா இல்ல எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. அதாவது அட்வான்ஸ் இல்லாத ஒரு வீடு. ஏன்னா மாசம் 500 ரூபாய் வாடகை கொடுக்கணும். அதனோட அடிப்படையில அந்த குவார்டர்ஸ்க்கு மெயின்டெனன்ஸ் சொல்லிட்டு அதுக்கு ஒரு 500, மொத்தம் 1000 ருபீஸ் வந்து நாங்க கொடுக்கணும். இது இல்லாம வந்துட்டு வீட்டு வரி ஏதோ சம்திங் வாங்குறாங்க.
தண்ணி வரி, வீட்டு வரி.
இதெல்லாமே கூட கொடுத்துன்னு தான் இருக்கிறோம். பட் வந்து எங்க திருநங்கை மக்களுக்கு வந்து வீடு அவ்வளவு ஈஸியா கிடைக்கல. கிடைக்காத பட்சத்துல இது ஓகே, ஏதோ ஒரு குவார்டர்ஸாவது கிடைக்குதுன்றதுனால ஒரு சந்தோஷத்துக்கு நாங்க எல்லாருமே போறோம். போயிட்டு இதெல்லாமே வந்து எர்ணாவூர்லயும் நடந்தது, சென்னை எழில் நகர், கண்ணகி நகர்லயுமே இது எல்லாம் அனைத்துமே வந்துச்சு. இது போயிட்டு இருக்கு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்து போயிட்டு இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா கண்ணகி நகர், எழில் நகர்ல மட்டும்தான் திருநங்கைகள் வந்து வசிக்கிறதுக்கு அது தகுதியான இடம் கிடையாது. ஏன்னாக்கா எங்க எல்லாருக்குமே வந்து ஊருக்கு ஒதுக்குப்புறத்துல வீடு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சில கம்ப்ளைண்ட்ஸ் நிறைய வந்து என்கிட்ட வந்தது. நானும் வந்து அதெல்லாம் நேர்ல போய் பார்த்துருக்கேன். அதுக்காக தான் நான் வந்து 2 நாள் முன்னாடி இதை பத்தி வந்து பேசணும். நம்ம பேசுனதுக்கு அப்புறம் நிறைய திருநங்கைகளுக்கு வந்து ஒரு ஊக்கம் கொடுத்த மாதிரி, ஒரு ஊக்குவிச்ச மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் தைரியம் வந்து வாங்க நம்ம எல்லாருமே ஸ்லம் போர்ட்ல போயிட்டு பேசலாம் கொள்ளலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே போய் பேசியிருக்காங்க. பட் அவங்க மறியல் போராட்டம்ன்றதுக்கு முன்னாடி வந்து எல்லாருமே ஸ்லம் போர்ட்ல போயிட்டு இதை பத்தி எல்லாம் பேசியிருக்காங்க. ஸ்லம் போர்ட்ல வந்து அவங்களுக்கு தகுந்த ஒரு பதிலோ கரெக்டான ஒரு முறையாவோ வந்து அவங்கள செயல்படுத்தல. ஸோ என்னோட வீடியோ வெளியே வந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே என்ன பண்ணிருக்காங்க, தைரியமா போயிட்டு பேசலாம், மறியல் பண்ணலாம், போராட்டம் பண்ணலாம் அப்படின்ட்டு. இது வந்து நான் வரவேற்கிறேன். ஏன்னாக்கா இதுதான் முதல் முறையா எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு பொது நலன் கருதி இவங்க எல்லாருமே ஒரு போராட்டம் நடத்தியிருக்காங்க. தனக்கு மட்டும் கிடைச்சா போதும்னு இல்லாம நம்ம திருநங்கை மக்கள் எல்லாருக்குமே வந்து மாற்று இடம் தேவைப்படுது, கவர்மெண்ட் கண்டிப்பா வந்து ஏதாச்சும் ஒரு உதவி பண்ணணும்னு சொல்லி எல்லாருமே ஒன்னா கை கோத்து ஸ்லம் போர்டு ஆபீஸ் அந்த போய் பேசுனது எனக்கு சந்தோஷமா இருந்தது. பரவாயில்ல, எல்லாருக்குமே வந்து இது ஒரு உதவியாவே இருக்கும், எல்லாருக்கும் மாற்று இடம் கிடைக்கும்ன்றது இது எல்லாருமே ஒத்துமையா இருந்து செயல்படுத்துறது எனக்கு ரொம்பவே சந்தோஷம்தான். பட் ஆனா அவங்க தவறா அதை வந்து செயல்படுத்திட்டாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, தடை செய்யப்பட்ட இடத்துல போயிட்டு மறியல் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு தெரியல, அந்த ஸ்லம் போர்டு ஆண்டையோ தலைமைச் செயலகத்தாண்டையோ இங்கெல்லாம் வந்துட்டு நம்ம போராட்டமும் மறியல் எதுவுமே பண்ணக்கூடாது.
போராட்டம் பண்ணக்கூடாது.
பட் அதை பார்த்துக்கோங்க, எல்லாருமே படிச்சிருக்காங்க, திறமைகளோடு டேலண்ட்டுகளோடு இருக்காங்க. ஆனா நம்ம செய்யக்கூடிய வேலைகளை எங்க போய் செய்யக்கூடாதோ அங்க போய் செய்யறாங்க. நல்ல விஷயத்த கூட அங்க செஞ்சு அதை ஒரு பிரச்சனை ஆக்கிடுறாங்க. சோ அந்த மாதிரி தடை செய்யப்பட்ட இடத்துல போய் இந்த மாதிரி எல்லாம் போராட்டம் பண்ணதுனால அதுல ஒரு சிலருக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் கவர்மெண்ட் போலீஸ் மூலியமா சிபிசிஐடி மூலியமா எல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் விசாரணைகள்லாம் நடந்ததா கேள்விப்பட்டேன். அது நான் என்ன சொல்ல வரேன்னா, அடுத்த கட்டம் வந்து இதெல்லாம் எங்கெங்க பண்ணணும், அதுக்கு முறைப்படி போயிட்டு ஒரு பர்மிஷன் வாங்கி நாங்க இந்த விஷயத்துக்காக நாங்க ஒரு மறியல் பண்றோம், எங்களோட உரிமைக்காக நாங்க ஒரு போராட்டம் பண்றோம் அப்படின்னு சொல்லி பர்மிஷனோட இதெல்லாம் செஞ்சாக்கா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்றத நான் இந்த காணொலி மூலியமா தெரிவிச்சுக்கிறேன்.
அந்த வீடுகளுக்கு பாத்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் ஒரு 500 ரூபாய் வசூலிக்கிறதா நீங்க சொல்லியிருந்தீங்க. ஆனா அந்த மெயின்டெனன்ஸ் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு கடந்த காலத்துல ஒளிபரப்பப்பட்ட அந்த வீடியோல நம்ம ஆதாரப்பூர்வமா பார்த்தோம். அப்ப அந்த மெயின்டெனன்ஸ் காசு யாருக்காக மேம்?
அந்த மெயின்டெனன்ஸ் காசு எல்லாமே வந்துட்டு கவர்மெண்டா தான் கட்டுறோம், பிரைவேட்டா யாருக்குமே பண்ணலையே.
அப்ப அதற்கான மெயின்டெனன்ஸ் அவங்க சரியா பண்ணிருக்கணும்ல.
அதுதானம்மா பிரச்சனை. அதாவது போன வீடியோல கூட வந்து நான் ஒரு வீடியோ காட்டியிருப்பேன், அது நல்லா பாருங்க. கவர்மெண்ட் வந்து தண்ணி போட்டிருக்காங்க, தண்ணி கொடுக்குறாங்க, தண்ணி வரும் டெய்லி ஒரு 1 ஹவரோ 2 ஹவர்ஸோ எல்லா மாடிக்குமே தண்ணி வரும். திருநங்கைகளுக்கு கொடுத்த மாடியில தண்ணி கிடையாது. பட் போர் போட்டிருக்காங்க, போர் வந்து மேல தண்ணி போகல. கேட்டாக்க ஏர் லாக் ஆயிருக்கு, அது பண்ணி தரோம் பண்ணி தரோம். அது பண்றதுக்கு நம்ம லஞ்சம் கொடுக்கணும், 500 1000 கொடுக்கணும். அவங்க வந்து சரி பண்ணுவாங்க. அப்போ ஒரு நாள் தண்ணி வரும், அடுத்த நாள் தண்ணி வராது. ஸோ அங்க வந்து தண்ணி வசதி மெயினா கிடையாது. அடுத்த கட்டம் திருநங்கைகள் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். காலையில யாசகத்துக்கு போவாங்க, போயிட்டு அவங்க கடவசலுக்கெல்லாம் போயிட்டு திருப்பி சாயங்காலம் வரும்போது அவங்களோட மீட்டர் பாக்ஸ் இருக்கும் அந்த படிக்கட்டு கீழே, அதுல இருக்கிற பியூஸ் கரை அப்படின்னு போயிட்டு இருப்பாங்க அங்க இருக்க பசங்க. அப்போ நம்ம போய் வேற பியூஸ் வாங்கின்னு வந்து போட்டு அதெல்லாம் வந்து நாங்களே கஷ்டப்பட்டு கடைக்கடையா ஏறி கை கால் வலிச்சு ஏதோ வந்து வீட்டுல ரெஸ்ட் எடுக்கலாம், பேனை போடுன்னு படுக்கலாம்னா பியூஸ் புடின்னு போயிட்டு இருப்பாங்க. யாரை போய் கேட்பீங்க?
கேட்க முடியாது. சரி, இன்னைக்கு அந்த மாதிரியான சில சில பிரச்சனை, மெயின் தண்ணி கிடையாது, ரெண்டாவது கரண்ட் கிடையாது, மூணாவது நம்ம வீடை பூட்டிட்டு இப்படி வெளியே போனோம்னா பூட்டை உடைச்சு உள்ள இருக்கிற பாத்திரம் வந்தாங்கன்னா, இதெல்லாம் உண்மைதான். அதுல ஒரு பாப்பா பேசியிருந்தாங்க, எங்க பாத்திரங்கள்லாம் திருடின்னு போயிட்டாங்க, எல்லாத்தையும் உடைச்சு, இதெல்லாம் உண்மைதான், 100% உண்மை. ஏன்னா இதெல்லாம் நானும் போய் பார்த்திருக்கேன், எடுத்துன்னு போயிடு. அப்ப எப்படிமா வசிக்க முடியும்? வசிக்க முடியாது. சரி, பாத்திரம் எல்லாம் திருடிட்டாங்களா, ஒரு 2 நாள் நம்ம தெரிஞ்சவங்க வீட்டுல இருந்தா அப்புறம் வரலான்னு ஒரு 2 நாள் போயிட்டு வந்தா வீடு ஃபுல்லா லெட்டின் போய் வச்சிருப்பாங்க. பூட்டி இருக்கிற வீடை உடைச்சி அங்க அங்க பாத்ரூம் போயிட்டு, இதெல்லாம் எப்படின்னாமா இதெல்லாம் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் இந்த கண்ணகி நகர் எழில் நகர்ல நடந்துட்டு இருக்கு. அப்போ திருநங்கைகள் எப்படி வசிக்க முடியும்? எப்படி வாழ முடியும்? ஏற்கனவே நாங்க எல்லாருமே வந்து குடும்பத்தாலேயோ பொதுமக்களாலேயோ சமூகத்தாலேயோ பாதிக்கப்பட்டு எல்லாருமே வெளி வந்து எங்களுக்குள்ள ஒரு மனித சங்கிலி மாதிரி கை கோத்து நாங்க எங்கேயோ வாழ்ந்து அப்படி பல வலிகளோடையோ வேதனைகளோடயோ நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இப்பதான் நாங்க கொஞ்சம் கொஞ்சமா வந்து அது அதுல எங்க காலடி தளம் பதிய வச்சுட்டு வரோம். இப்போ திருப்பி எங்க மறுபடியும் பின்னாடியே வலிச்சு நீங்க ஏன் முன்னாடி போவீங்க, வாங்க எங்க பின்னாடின்னு இழுத்தால் என்ன பண்ணலாம்?
இவ்வளவு நேரம் எங்க கூட நேர்காணல் இணைந்து எங்களுடைய பல கேள்விகளுக்கு விளக்கமான பதில் அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றிமா.